ஒற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இடையருடை வேண்டுகின்றோம் பேரூர் உதகை உதவி ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடி ஆகியவற்றிலும் சாந்தலிங்கப் பெருமான் குரு குருபூஜை விழாவையொட்டி நடைபெறும் கல்வி நிறங்களுடைய ஆண்டு விழாவில் இன்று காலையில் அரசு உதவி பெறக்கூடிய பிரிவு ஆண்டு விழாவும் பிற்பகலில் அரசு உதவிபிரா பிரிவின் ஆண்டு விழாவும் நடைபெறுகின்றன அதிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய் எனகத் திரடையை போற்றி கைல மிளையானே போற்றி போற்றி தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையே கண்கள் மேல் வைத்துவாங்கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்